Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ganesh Gandhi. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னா பொய். ஆக்சுவலாக இந்த வார்த்தையை நான் சொல்ல சொல்லவே எனக்கு வாயும் சரி, என்னுடைய ஃப்ரெண்டில் இருக்கிறவருக்கும் சரி ஒரு சிரிப்பு. அது நம்ம வாயும் காது ரெண்டுத்தையுமே ஒரு இனிப்பு வர மாதிரி ஒரு சுகம் இருக்கும் இல்லைங்களா? ஏன்னா உண்மையை விட ரொம்ப பவர்ஃபுல்லானது தான் இந்த பொய். ஒரு பிரச்சனையை தீர்க்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதா இருந்தால் உருவாக்கணும்னாலும் சரி, இந்த பொய் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த பொய் மூலியமாக நம்ம வியாபாரம் பண்ணலாமா வேணாமா, எப்படி பண்ண போகிறோம், எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட பேச போகிறேன். ஓகே, நம்ம இப்போ விஷயத்துக்கு போகலாம். முன்னெல்லாம் ஒரு காலத்தில் ஒரு விஷயம், ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உண்மை கசக்கும் பொய் இனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையிலேயே சரியான உண்மை இல்லைங்களா? அந்த உண்மையும் பொய்க்கும் எப்பவுமே ஒரு அளவு உண்டு. ரெண்டுத்துக்குமே உண்மைக்கு கூட ஒரு அளவுகோல் உண்டு. எந்த இடத்துல உண்மையை பேசணுமோ அந்த இடத்துல தான் நீங்கள் உண்மையை பேசணும். எந்த இடத்துல பொய் பேசணுமோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் பொய் பேசணும். இல்லைன்னா அது நம்மளையும் பாதிக்கும், நம்ம கிட்ட கேட்குறவங்களையும் பாதிக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கஸ்டமர் கிட்ட பேசிகிட்டே போறீங்க, ஒரு ப்ராடக்டை பற்றி பேசிட்டே போறீங்க. பேசிட்டே போக சொல்ல இந்த பிஸ்னஸ்லாம் எப்படிப்பா போகுது அப்படின்னு கேட்க சொல்ல நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க? இல்லை சார், பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகுது, இப்போது போயிட்டுருக்க பீரியட், இப்போ எலெக்ஷன் பீரியட், இந்த கட்சியால் எங்களுக்கு நிறைய நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க. ஓகே, ஸோ இந்த வார்த்தை ஆப்போசிட் பர்சன் சப்போஸ் அந்த பர்டிகுலர் பார்ட்டிக்கு ஒரு தொண்டராக இருக்கலாம், இல்லை அந்த பர்டிகுலர் பார்ட்டியால் அவர் பிஸ்னஸில் இன்கம் பார்த்துருக்கலாம் இல்லைங்களா? அப்போது அவருடைய ஃபேஸில் நீங்கள் சொன்ன உண்மை அவருக்கு பாதிப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அது உண்மை, அவருக்கு அது பொய். புரியுதுங்களா? இப்போது நான் இது எதுக்கு எப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தாலும் அதை நீங்கள் மறைச்சு தான் ஆகணும். ஒரு சேல்ஸ் பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அந்த எந்த இடத்துலையுமே நீங்கள் ஒருவரை பற்றி தாழ்வாவோ உயர்த்தியோ பேசக்கூடாது. ஐ மீன், உங்களுடைய ஆப்போசிட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, யாரையுமே உயர்த்தியும் பேசக்கூடாது, தாழ்த்தியும் பேசக்கூடாது. சமநிலையில தான் நீங்கள் பயணிக்கணும். இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே எதிரிங்க வரமாட்டாங்க. ஓகேங்களா? எல்லாமே நண்பர்களாக இருப்பாங்க, இல்லைன்னா உங்களை விட்டு ஒதுங்கி இருப்பாங்க. இந்த ரெண்டு டைப்ல தான் இருப்பாங்க தவிர எதிரிங்க வரமாட்டாங்க. அதுதான் சேல்ஸ் பர்சனோடைய மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஒரு கம்பெனியில் எப்போவுமே சேல்ஸ் பர்சனை அப்படி தான் சூஸ் பண்ணுவாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், எப்போவுமே ஸ்மைலிங் ஃபேஸாக இருக்கணும் அப்படின்னு ஃபேஸ் பண்ணுவாங்க. சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு ஆக்சுவலாக நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. என்னோட சீனியர்ஸ் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆக்சுவலாக இது நம்ம பேசுறது பொய்யா இருந்தாலும் இதுக்குள்ளேயே நான் இதை சொல்லிடுறேன். இது சின்ன டாபிக், ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு விஷயம் தான்.
காலையில் நைட் தூங்கி எழுந்திரிச்சுக்கிறீங்களே, காலையிலையோ இல்லை நைட் டியூட்டி பார்க்கறதுக்காக எப்போ நீங்கள் தூங்கி எழுந்திரிக்கச்சாலும் உங்களை சுற்றி முடிஞ்ச வரையும் உங்களுடைய ஃபோட்டோவை சிரித்த மாதிரி, ஓகேங்களா, உங்களுக்கு எந்த மாதிரி சிரித்தா உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி ஃபோட்டோவை வச்சுக்கோங்க. உங்கள் மொபைல் ஸ்க்ரீன்லேயோ இல்லை ஃப்ரண்ட்லேயோ எங்கே வேணும்னாலும் வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோவை எப்போவுமே நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிரிக்கிறது நீங்களாக தான் இருப்பீங்க உங்கள் ஃபோட்டோவை பார்த்து. அதுக்கப்புறம் கண்ணாடி அண்டை வந்து நின்று உங்கள் ஃபேஸை சிரித்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது கொஞ்ச நாள் ஆக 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 உங்களை அறியாமையே நீங்கள் தானாக சிரிக்க ஆரம்பிச்சிருவீங்க. லூசு மாதிரி மென்டல் மாதிரிலாம் கிடையாது. ஒரு கேஷுவலாக ஒரு ஸ்மைல் இருக்கும், பல்லு காட்டாமல் சிரிப்பாங்க. உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோன்னா, சாமி படம்லாம் இருக்குல்ல, அந்த சாமி படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேஸில் ஒரு முக கலை கொடுத்துருப்பாங்க. அந்த கலை என்ன அப்படின்னா குட்டியான ஒரு ஸ்மைல், பல்லு காட்டாத ஒரு சிரிப்பு. அந்த சிரிப்பு தானாக உங்கள் முகத்தில் அது வந்துடும். ஓகேங்களா? அது ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஒரு கெட்ட எண்ணங்கள் இருக்காது, கெட்ட எண்ணங்கள் தெரியாது, அப்படி எப்படி வேணா எடுத்துக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? அந்த ஸ்மைல் தான் உங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. இப்போ நம்ம ஆக்சுவலாக எதுக்கு அந்த டாபிக் போனோம் அப்படின்னா, எஸ், உங்கள் ஃபேஸ். இப்போ ஒரு கம்பெனின்னு எடுத்தீங்கன்னா உங்கள் முகம்தான் முதல் தோற்றமே. ஆஸ் எ சேல்ஸ் பர்சனாக உங்களுடைய முதல் தோற்றமே. ஸோ அந்த இடத்துல நீங்கள் தப்பாக சொன்னாலும் கரெக்டாக சொன்னாலும் பாதிப்பு உங்களுக்கும் வரும், உங்கள் கம்பெனிக்கும் வரும். ஓகேங்களா? நீங்கள் ஒரு கம்பெனி எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற அதிக தேவையில்லாத உண்மையால் தேவையில்லாத பொய்யால் உங்களால் உங்கள் கம்பெனிக்கு பாதிப்பு இருக்கும். இல்லைன்னா நீங்கள் முதலாளியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கே பாதிப்பாக இருக்கும். ஸோ அந்த பொய்யையும் உண்மையையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். அப்போ பொய். இப்போ அடுத்தது பொய்ன்ற வார்த்தைக்கு போவோம். இப்போ இந்த பொய்யை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி ப்ரப்போஸ் பண்ணுறது, எப்படி கம்யூனிகேஷன் பண்ணுறது அப்படின்னா, இல்லாத ஒன்றை நீங்கள் என்றைக்குமே சொல்லக்கூடாது. இருக்கிற ஒன்று, அதாவது வரப்போகிற ஒன்றை வந்துடுச்சுன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. உதாரணத்துக்கு நான் ரியல் எஸ்டேட்ல இருக்கீங்க அப்படின்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ் வருது. ஓகேங்களா? இப்போவே நீங்கள் அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை வருதுன்னு சொல்றது தப்பு கிடையாது. ஏன்னா அந்த பொய்யால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்க போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க 3 வருஷம் கழிச்சு தான் இந்த லே அவுட்டுக்கு ரெசிடென்ஷியல் வீடு கட்டி வர போறாங்க அப்படிங்கிறதுனால 3 வருஷத்துக்குள்ள டெஃபினட்டாக அரை மணி நேரத்தில் வந்துடும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணியிருப்பீங்க, you know well this is going to become. So நீங்கள் அதை ஆல்ரெடி அவங்கக்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிடுவீங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு 100 பஸ் ஓடுதுன்னு சொல்கிறீங்களா, அந்த இடத்துல 50 பஸ் ஓடலாம். ஆனால் 100 பஸ் ஓடுதுன்னு சொல்கிறீங்களா, அதால் அவங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இன்னும் அவங்க அந்த 3 வருஷத்தில் வரத்துக்குள்ளே அந்த 100 பஸ் அங்கே வந்துட போகுது. ஸோ அவங்களுடைய ஸ்டேட்டு, அவங்க ஸ்டேஜ் என்ன, அவங்களுக்கு சொல்கிற போய் அவங்கள பாதிக்கக்கூடாது, நம்மளையும் பாதிக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை பாதிச்சுது அப்படின்னா உங்களால் ஃப்யூச்சர் பிஸ்னஸ் பாதிக்கும். ஓகேங்களா? நீங்கள் அவங்கள மறந்துடணும். இது மாதிரி தேவையில்லாத பொய்யால், சேல்ஸ் பர்சன் சொன்ன பொய்யால் நிறையா கம்பெனிஸ் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நிறைய ஓனர் இன்னைக்கு பிஸ்னஸில் ஃபெயிலர் ஆனதுக்கு காரணமும் தேவையில்லாத பொய் தான்.
ஓகேங்களா? அவங்க ரோட்ல போறவங்க கிட்ட போய் சொல்லலை, தன்னுடைய கஸ்டமர்கிட்டயே அவங்க போய் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ என்கிட்ட ஒரு கம்பெனி ஒரு பர்சன் வராரு, அவர்கிட்ட நான் வியாபாரம் பண்ண போறேன் அப்படின்னா அவர்கிட்ட நான் ஆர்டர் எடுக்கணும்ன்ட்டு நான் இஷ்டத்துக்கு பொய் சொன்னேன், அன்னைக்கு என்னோட பண தேவைக்கு நான் அவர்கிட்ட பொய் சொன்னேன் அப்படின்னா அன்னைக்கே தான் நான் சந்தோஷமா இருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு அவரால் ரெஃபரன்ஸ் வராது, என்னோட ஃபியூச்சர் பிஸ்னஸ் என்னால் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு பாதிப்பு ஏற்படும். புரியுதுங்களா? ஸோ அந்த சேல்ஸை பொறுத்த வரைக்கும் பொய் அப்படிங்கிறத ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். எந்த இடத்துல உண்மையை மறைக்கணுமோ அந்த இடத்துல மறைச்சிருங்க, எந்த இடத்துல பொய்யை மறைக்கணுமோ அந்த இடத்துல பொய்யை மறைங்க. ஒரு சேல்ஸ் பர்சனாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் எப்போதுமே ஒரு ஆடியன்ஸாக தாட் மாதிரி பிஹேவ் பண்ணுங்க. இந்த இடத்துல நீங்கள் எதிர்கட்சியாவோ ஆளுங்கட்சியாவோ என்ன சொல்லுவாங்க, தென் தீர்ப்பு வழங்குபவர் சபாநாயகராகவோ இருக்க முடியாது. ஓகேங்களா? நீங்கள் அந்த மூணு பேரையும் பார்த்து கைத்தட்டுற ஒரு நார்மல் பர்சனாக மட்டும்தான் சேல்ஸ் பர்சனாக பிஹேவ் பண்ணணும். ஓகேங்களா? இன்னொருத்தரை குறை சொல்லியோ இன்னொருத்தருடைய பலவீனத்தை வச்சோ நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் வரும். அந்த இடத்துல தான் நீங்கள் பொய்யா சொல்லுவீங்க. உங்களை அறியாமல் உங்கள் வாயில ஒரு பொய் வரும். உங்களுடைய கஸ்டமர் அப்படியா அப்படின்ட்டு ஒரு இன்வால்மெண்ட், ஒரு ஆசையோட வந்து கேட்பார் உங்ககிட்ட. அந்த கேட்க சொல்ல உங்ககிட்ட பதில் இருக்காது. அதுக்காக நீங்க பொய் சொல்லி அவரை திருப்திப்படுத்த பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக பொய் சொல்லியிருப்பீங்க. இந்த மாதிரி பொய் வந்து உங்களை அறியாம வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ப்ராக்டிஸ் your self. நம்ம நமக்குள்ள ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கஸ்டமர் கேட்குறாருன்னா அந்த கேள்விக்கு பதில் டெஃபினட்டாக உங்க மைண்ட்ல இருக்கும், ரிஜிஸ்டர் ஆகிட்டே இருக்கும். ஓகேங்களா? அப்படி மறந்துடுச்சுன்னா அந்த கஷ்டம் தெரியல அப்படின்னா எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க சார், நான் என்னோட ஹெட்டு கிட்ட கேட்டுட்டு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டினை எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அவருக்கு ரிப்ளை பண்ணலாம். நீங்களே யோசிச்சாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஏன்னா நான் இப்போ சொல்றது ஒன்று தான், நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை விட நம்ம மூளை ரொம்ப புத்திசாலி. ஓகேங்களா? நம்ம மூளை ரொம்ப அழகாக வேலை செய்யும். நம்ம அதை யூஸ் பண்ணுறது தான் இல்லைன்றது தான் என்னுடைய நோக்கம். ஸோ நம்ம பொய்யை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். பொய்க்கு போவோம். ஸோ பொய்யை பொறுத்த வரைக்கும் அளவோடு பயன்படுத்துங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சக்ஸஸ் பண்ணலாம். எதுவுத்துலேயுமே பாதிப்பு இல்லாத இடத்துல பொய்யை பார்த்து பயன்படுத்துங்க. ஓகேங்களா? ஸோ சேல்ஸில் இது ஒரு பார்ட்டு தான். ஸோ நம்ம அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இவங்க ரெண்டு பேரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வியாபார ரீதியாக ஒரு ஜென்ஸ் கஸ்டமரை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, லேடிஸ் கஸ்டமரை எப்படி இம்ப்ரெஸ் பண்ணுறது, லேடிஸ் கஸ்டமருக்கு உள்ள ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன, ஜென்ஸ் கஸ்டமருக்குள்ள ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸ் என்ன, இதில் யார் டிசிஷன் அத்தாரிட்டின்னு சொல்லி வருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys, bye.